நல்ல தூக்கத்தில் இருக்கா, ஓகேங்களா? நம்ம அண்ணி ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம்.
ஹாய் வணக்கம்.
உங்கள் Jana satheesh இனியன்.
என்
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஜனனி வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்கா. அவளை வச்சு ஒரு PRANK பண்ண போகிறோம், சரிங்களா?
நாங்க நாங்க துப்பாக்கி வச்சிருக்கோமே.
நாங்கள் வந்து இப்போ PRANK பண்ண போகிறோம் சொல்லு.
நாங்க சாங்கு பண்ண போறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறீங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
Cool down, cool down, cool down.
அண்ணி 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 அண்ணி, ஊருக்கு போகலாம் வா.
Excuse me.
ஏய் ஊருக்கு போகலாம் வாயா, மணியாச்சு.
அம்மா வா வீட்டுக்கு போலாம். அம்மா வா வீட்டுக்கு போலாம்.
ஏய் வாயா, மணியாச்சியா?
என்னடா என்ன?
ஏய் மணியாச்சி, ஏந்திரியா? தம்பி கிளம்பிட்டான் பாரு. கிளப்பி விடு, கிளப்பி விடு, அங்கே கிளப்பிடுறா. டேய் மணியாச்சு, ஏந்திரி, அங்கிட்டு போய் கிளப்பிவிடு.
அம்மா அம்மா
ஏந்திரி, அங்கிட்டு அங்கிட்டு போய் எழுப்பிவிடு, ஓடு. கிளம்பியாச்சு, ஓடு.
அம்மா அம்மா அம்மா.
ஏய் ஏந்திரியா, ஏய் ஏந்திரியா,
ஏய் என்னடா நீனு இப்பதான்டா நல்லா
வேணாம்,
மணியாச்சியா,
தூங்குனேன், ஏன்டா அப்படி பண்றீங்க?
மணியாச்சு, ஏந்திரி, ஊருக்கு கிளம்பு.
வலிக்குது,
இன்னைக்கு எதுக்குடா ஊருக்கு?
ஏய் இன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை, உனக்கு தெரியாதா?
ஏய் பேண்ட்.
ஏய் கிளம்பியா முதல்ல, நாளைக்கு ஆபீஸ் வர போகணும், கிளம்பியா?
ஐயோ என்னால முடியாது.
ஏய் கிளம்பு, ஏய் கிளம்பியா?
ஏய் என்னடா இப்படி பண்ற?
அழுதுருவேன்.
இப்பதான்டா தூக்கம் வந்துச்சு செத்த நேரம்.
ஏய் மணியாச்சியா, ஊரு கிளம்புனியா?
இன்னைக்கு எதுக்குடா ஊருக்கு?
ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை,
ஐயோ நாளைக்கு தாண்டா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு.
இன்னைக்கு தானே தம்பி, இன்னைக்கு தானே ஞாயிற்றுக்கிழமை.
ம்.
எழுப்பிடு எழுப்பிடு, ஏந்திரிக்க சொல்லு, ஏந்திரிக்க சொல்லு, ஏந்திரியா?
ஐயோ அவனுக்கு எப்படா தெரியும்? சரி இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம்.
ஐயோ மணியாச்சு, ஏந்திரி ஏந்திரியா? ஏய்
சரி நான் வரல, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு நீ போயிட்டு வா, நான் வரல.
அம்மா நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போலாமா ஊருக்கு?
எனக்கு நீ எழுப்பி விடு அம்மாவை.
ஊருக்கு போலாமா நம்ம ரெண்டு பேரும் மட்டும்? வா எழுப்பிடு வா, மணியாச்சுல.
நீ எழுப்பி அம்மா.
நீ வரலையாப்ப? நான் மட்டும் போயிட்டுட்டா? ஆ சரி விடு, நான் மட்டும் போறேன். அப்ப எழுப்பிடுவா. ஏய் ஏந்திரியா, மணியாச்சு, அஞ்சு நிமிஷம் ஏந்திரி, மணியாச்சு, எழுப்பிடுறா. டேய்
அம்மா
எழுப்பிடு
ஏய் என்னடா?
எழுப்பிடு, நாங்களாம் கிளம்பியாச்சு. ஏண்டா தம்பு
அங்கதான் கிளம்பியாச்சுமா.
ஏய் நீங்க போயிட்டு வாங்க, நான் வரல.
ஏந்திரி.
நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் வரல.
அம்மா
ஏய் ஏந்திரியா,
ஏய் நான் வரலடா, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் வரல.
மணியாச்சு, ஏந்திரி.
நான் வரல.
ஏய் ஏந்திரியா, மணியாச்சியா,
ஐயோ நான் வரலடா, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்களேடா.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
ஏந்திரியா, மணியாச்சியா, வாயா.
நான் வரல, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
மணியாச்சு, மணியாச்சு, ஏந்திரி, ஊருக்கு வா.
ஐயோ எனக்கு தூக்கம் வருதுடா, தலையெல்லாம் வலிக்குதுடா, வெயில்ல அலைஞ்சிட்டு
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
மணியாச்சியா?
ஆஹ் நான் வரல.
ஏய் ஏந்திரி ஏந்திரி, வா வா, ஏந்திரி.
ஏய் நான் வரல, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் வரல.
ஐயே ஏந்திரியா,
ஆஹா நான்லாம் வரல.
எழுப்பிடுறா.
அம்மா
ஏய் ஏய் பைத்தியம் புடிச்சுக்கிட்டாடா உனக்கு ஏதாவது? பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க. ஏய் நீ தூங்குறப்ப இது மாதிரிலாம் பண்ணனா என்ன பண்ணுவ நீ?
ஏந்திரியா, மணி ஆயிடுச்சியா.
நான் வரல, நான் வரல, நீ ஊருக்கு கிளம்பு போ. ஏய்.
நீ நீ பண்ணு நீ பண்ண நீ பண்ண
என்னடா?
ஏ ஊருக்கு கிளம்பியா? கிளம்பி இருக்கோம் ரெண்டு பேரும்.
ஏ நான் வரலடா, நீ போ, அவனை விட்டுட்டு நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆ நான் விட்டு போட்டோம்னா டாடி.
வேணாம் அம்மா கடுமம்மா
அப்போ கிளம்ப சொல்லு, அம்மா கிளம்ப சொல்லு,
ஏய் நம்ம ரெண்டு பேரும் இருக்கலாம், அவன் போட்டும், நம்ம இருக்கலாம் வா.
வேணாம்மா. நான் போலாமா?
கிளம்ப சொல்லு.
ஏய்
நான் கிளம்புடாப்ப.
கிளம்பு, பாய் சொல்லிட்டு வா, பாய் சொல்லிட்டு வா.
அவ அம்மா சரி கிளம்புற. அம்மா கிளம்ப சொல்லு, கிளம்ப சொல்லு.
அம்மா வாமா போலாம் ஊருக்கு.
நம்ம இங்க இருக்கலாம், அவன் போட்டு வா, படு வா, அம்மா கிட்ட வா.
வேணாம்மா.
நான் வரல, நீ போயிட்டு வா. இல்லைனா நீ போயிட்டு வா, நான் வரல. வெயில்ல வந்து தலையெல்லாம் வலிக்குது, நீ போ சாமி, வாடா வா.
நீ வரலையா? ஆ வரியா? அம்மா இங்கே இருக்கட்டும் தானே? ஆ சரி வா, கிளம்பு வா, போகலாம். வா நம்ம போகலாம். ஏந்திரி, பேக் எடு, டாடி பேக்கெல்லாம் எடு.
இருக்கிறேன்.
ஆ ஏய் ஏந்திரியா, ஏந்திரி.
இப்ப தானடா சொல்றேன்.
இங்க இங்க இங்க.
வேற வேணாம், க்ளோஸ் பண்ணிட்டேன். நன்னி நன்னி ஏந்திரியா தம்பி. ஏய் ஏந்திரியா
எப்பா தூங்க முடியலையே உங்க ரெண்டு பேர்த்திட்டையும் ஒரு நாள் வீட்டுல நிம்மதியா என்னால. ஐயோ ஐயோ
ஜன்னி, பிராங்குக்கு ஆய் சொல்லு.
அறிவே இல்லையா? தூங்கிட்டு இருக்கேன்ல.
ஏன் தம்பு பிராங்கு என்னவா எழுப்புனா? ஏன் தம்பு பிபி ஊதி?
உண்மையா நானு அம்மா போன எல்லாரும் பண்ணும்
அம்மாவும் நீ என்ன பேசணும்?
படுத்துடும்.
ஓ நல்ல தூக்கம். வெயில்ல சமயபுரத்துக்கு போயிட்டு வந்து முடியவே இல்லை.
நல்ல தூக்கத்தில் இருக்கா? ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போடுவோம். சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போங்க.
உங்களுக்கு என்ன
சரிங்களா? பாய்.
எனக்கு டைரி மில்க் வச்சிருக்கேன்.
இவருக்கு டைரி மில்க் வேணுமா? பாய் சொல்கிற நேரத்தில் இங்கே பாருங்கள், இவர் தான் எழுப்புனார் காலை வச்சு சுரண்டி.
பாய்.
தூக்கத்தில் இருக்கிறதுக்காண்டி ஒரு பாய் ஒன்று.